இந்த பாயிரத்தில் முப்பத்தி ஒன்பது பாடல்கள் சொல்கிறார். பாயிரத்தில் மட்டுமே முப்பத்தி ஒன்பது பாடல்கள் சொல்கிறார். நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல பாயிரம்ல என்ன சொல்லிருக்காருன்னு இவ்வளோ நேரம் சொல்லிட்டோம். அதில் ஒரு மூணு நாலு பாட்டை சொல்லி அப்புறம் முதல் தந்திரம் அப்படி தான் நம்ம போகிறோம். ஏன்னா அப்படி தான் நமக்கு எப்படி கணக்குன்னா, நாளை மாலை அஞ்சு மணி வரை சுவாமிகள் முதல்ல இன்றைக்கி ஆரம்பிக்கும் பொழுது அந்த பாயிரத்துடைய முதல் பாடலை தான் ஆரம்பித்தாங்க. வந்து இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்துடைய இலக்கணப்படி இது அனைத்து பாடல்களுமே தரவு கொச்சை கலிப்பா அப்படின்னு தான் வந்து இருக்குது. அதே மாதிரி சில பாடல்கள் சில சில தலைப்புகளில் அந்தாதியாக அமைஞ்சிருக்கு. தரவு கொச்சை கலிப்பாவாக இருந்து அந்தாதியாக வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா இடங்களும் மூவாயிரம் மட்டும் அந்தாதின்னு சொல்லக்கூடாது. ஆனால் நடுவில் அமைஞ்சிருப்பாங்க. நீங்கள் திருவாசகத்திலே பார்த்தீங்கன்னா எல்லா பாடலும் அந்தாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் சில இடங்கள்லாம் அந்தாதியாக இருக்கும். இப்போ குலைத்த பத்தெல்லாம் வந்து அந்தாதியாக வரும். குலைத்தால் பண்டை கொடுவினேனோ காவாயுடைய உடுவினேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாளனோ இணையாழ்வாள் விளைத்தால் பொருத்த வேண்டாவோ பிறைசேர் சிறையாய் முறையொன்று அழைத்தார் அருள் ஒளிவதே அம்மானை உன் அடியேற்கே அடியார் முடிஞ்சாரா அடினார் அடியே நல்லல் எல்லாமும் இப்படி இது வந்து அது கூட கடைசியில் முடிக்கும் பொழுது கோனே என்னை குலைத்தாயேன்னு முடிச்சார். அந்த குலைத்தல் என்பது முன்னர் முன்ன முதல் பாட்டுக்கு வரும். இதுக்கு மண்டலித்து முடிக்கிறதுன்னு பேர் தமிழ் இலக்கணத்தில். அப்படின்னா வந்து என்ன அர்த்தம்னா, ஒரு வில்லுல இந்த முதல்ல இந்த பக்கம் கட்டப்பட்ட கயிறு தான் அங்கே முடிகிற கடைசியில் கொண்டு கட்டியிருப்பான். அதான் அதான் வில்ல இப்படி சேர்க்க முடியும். அது மாதிரி அதுக்கு மண்டலித்தல்னு பேர். ஆனால் இந்த யாப் இந்த அந்தாதியிலேயே வந்து இது மண்டலித்தல்னா கடைசி பாட்டினுடைய முடிவு பார்த்தீங்கன்னா முதல் பாட்டுக்கு இருக்கும். நான் கடைசி பாட்டை கொண்டு முடிக்கும் பொழுது கோனே என்னை குலைத்தாயேன்னு முடிக்கிறார். ஆரம்பம் பார்த்தீங்கன்னா குலைத்தால் பண்டை கொடுவினேன் அப்படி வந்து அமைப்பு. இதெல்லாம் இலக்கண அமைப்புகள் எல்லாருக்கும் தெரியும் வந்து. அதனால இங்கே வந்து திருமந்திரத்தில் சில பாடல்கள் இலக்கணத்தில் பார்த்தா யாப்பாவும் அமைந்திருக்கு. ஆனால் பொதுவாக வந்து தரவு கொச்ச கலிப்பா அப்படிங்கிறது தான் அருணையார் போன்ற பெரியவர்கள் சொன்ன முடிவு. அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். தொல்காப்பியத்தின்படி தரவு கொச்ச கலிப்பா அப்படின்னு வந்து எழுதுறார். வெறுமன வெண்பான்னு சொல்லாமல் அப்படி வந்து, ஏன்னா சீர்கள் கொஞ்சம் கூட குறைய வர்றதுனால வெறுமன அது வெண்பா இலக்கணத்துக்குள்ளே மட்டும் நிற்காம அதனால் கொச்ச கலிப்பான்னு சொல்கிறார். கலிப்பான்னு சொல்லிட்டா கொஞ்சம் சீர் எப்படி வேணாலும் அமைத்துக் கொள்ளலான்னு இடம் இருக்குது. அதனால் தரவு கொச்ச கலிப்பான்னு வந்து எழுதினார். இது சும்மா ஒரு இலக்கண செய்திக்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இது இல்லை. முதல் பாட்டு சுவாமி வந்து முதல்ல சொன்னாங்க. சுவாமிகள் பொதுவாக எப்பவும் அவங்க பேசுகிறதெல்லாம் அடியன் கேட்குற வாய்ப்புகள் கிடைக்கிறப்பெல்லாம் நான் பார்க்குறேன், முதல்ல அவங்க அதை தான் ஆரம்பிப்பாங்க. ஒன்றவன் தானே இரண்டவன் என் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழு உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே என்று சொன்னார். இது வந்து ஒரு கடவுள் வாழ்த்தாகவும் இதை வந்து அமைத்து கொள்ளலாம். அப்படித்தான் வந்து பண்ணார். ஏன்னா முதல்ல கடவுள் வாழ்த்து சொல்லணும், அது ஒரு மரபு. நீங்கள் நிறைய வந்து தமிழ் மொழியும் தமிழ் சமுதாயமும் இந்த சமயமெல்லாம் இன்றைய வரைக்கும் நிலைத்து நிற்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மரபுகள் போற்றி பாதுகாக்கப்படுகின்றன.
நாம் என்ன செஞ்சிட்டோம்னா, நானே நம்மள சொல்கிறேன், சுவாமிகள் தான் பெரியவங்களை விட்டுடலாம். நம்ம என்ன பெரிய மொழிக்கு செஞ்சிட்டோம், நம்ம என்ன பெரிய சமயத்துக்கு செஞ்சிட்டோம். ஆனால் இந்த சமயம் வந்து அப்படியே அப்படியே அறம் மாதிரி நிற்குது, அப்படியே இந்த மொழி அப்படியே நிற்குது. நீங்களான ஒன்றும் செய்யலைனாலும் அந்த மொழி நிற்கும், ஒன்றும் நிற்குது. இதெல்லாம் எப்படி அப்படின்னு வந்து யோசிச்சா அந்த மரபுகளை போற்றி பாதுகாத்திருக்கிறாங்க பெரியவங்க. ஒரு நூல் செய்தால் முதல்ல வந்து என்னென்னாரு, கடவுள் வாழ்த்தி செய்யணும். ஏன்னாரு, ஆசிரியருக்கு அது தேவையா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, மாணவருக்கு அது முக்கியம். சுவாமி பாஷ்யம் பண்றாரு, சிவஞான சுவாமி. சாக்கிரத்தை அதீதத்தை புரியும் தமக்கு இடையூறு அணுகாமை நன்கறிந்தார் ஆயினும் ஆன்றோர் ஆசாரம் பாதுகாத்தற் பொருட்டும் பின்வரும் மாணாக்கருக்கு அறிவுறுத்தல் பொருட்டும் மங்கள வாழ்த்து அருளர் என்பார் அழகார்.